இந்த திருவாரூர் மாவட்டம், திருவாரூர் மாவட்டத்தில் யார் பூர்வீகம்? இது கலைஞர், கலைஞருடைய குடும்பம் பூர்வீகம். இந்த மாவட்டத்தில் நான்கு சட்டமன்ற தொகுதிகள் இருக்கிறது. நன்னிலம், திருவாரூர், திருத்துறைப்பூண்டி, மன்னார்குடி. எனக்கு ஒரு ஆசை, வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் இந்த நான்கு தொகுதியிலும் திமுக டெபாசிட்டை இழக்க வேண்டும், டெபாசிட்டை இழக்க வேண்டும். இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வார்த்தைக்கு வார்த்தை முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற ஸ்டாலின் சொல்றாருல்ல, அப்படிப்பட்ட கலைஞர் அவர்கள் பிறந்த மண் இந்த மண். இந்த மாவட்டத்தை எப்படி வச்சிருக்கணும் அவரு? இந்த மாவட்டத்தை எவ்வளோ தொழிற்சாலைகள், வேலை வாய்ப்பு அல்லது அடிப்படை விவசாயிகளை பாதுகாக்கணும் இல்லையா? இந்த மண்ணு எப்படிப்பட்ட மண்? டெல்டா மண், நெற்களஞ்சியம், நமக்கு உணவளிக்கின்ற மண், சோறு போடுற மண். ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் இந்த மண்ணில தான் நமக்கு உணவு கிடைச்சது நம் முன்னோர்களுக்கு. என்னுடைய ஆசை என்ன, அடுத்த ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் நம் வருங்கால சந்ததியினருக்கு இந்த மண் உணவளிக்க வேண்டும். இடையில நம்ம வந்தவங்க அவ்வளவுதான். இந்த மண்ணை அனுபவிச்சுக்கிட்டு நல்ல இந்த மண்ணை அடுத்த தலைமுறைக்கு இந்த மண்ணை அப்படியே கொடுத்துட்டு போகணும். ஆனால் இந்த திருட்டு திமுக வந்ததிலிருந்து இந்த மண்ணை நாசப்படுத்தி, மக்களை நாசப்படுத்தி, விவசாயத்தை நாசப்படுத்தி, விவசாயிகளை மதிக்காத இந்த திமுக ஆட்சியில் இருக்கலாமா? இருக்கலாமா? அகற்றுங்கள், விரட்டுங்கள். இந்த ஆட்சி செய்தது போதும், இவர்கள் ஆண்டது போதும், கொள்ளையடித்தது கொண்டிருக்கின்றார்.